இப்ப நம்ம ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கும்.
மூங்கில்பட்டு கிராமத்திற்கு மாம்பழம் சின்னத்தில் வாக்கு வருகை தந்திருக்கும் நமது பசுமை தாயகத்துடைய தலைவர் மரியாதைக்குரிய திருமதி சௌமியா அன்புமணி அவர்கள் உங்களிடையே மாம்பழம் சின்னத்தில் வாக்கு கேட்க உங்கள் சார்பாக அன்புடன் அழைக்கிறேன். இந்த கிராமத்தின் சார்பாக தமிழ் மாநில காங்கிரஸ் பொறுப்பாளர் வரவேற்கிறார். கணேஷ் வட்டார தலைவர், தமிழ் மாநில காங்கிரஸ் வட்டார தலைவர். நம்ம காடுவெட்டி சேர்மன் ரவி அவர்கள் வரவேற்பு வரவேற்கிறார். பஞ்சாயத்து ரெண்டு முழுமையா.
பசுந்தாயத்தின் தலைவர் சௌமியா அக்கா அவர்களை வருக வருக என்று வரவேற்று இங்கு சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேஷ் அவர்கள் வருக. இப்போ சௌமியா அக்கா அவர்கள் உங்களிடம் வாக்கு சேகரிப்பார்.
மூங்கில்பட்டு சேர்ந்த அன்பு சொந்தங்களுக்கும் சகோதரிகளுக்கும் வணக்கம். ரொம்ப அருமையா ஏற்பாடு பண்ணிருக்கீங்க. இங்க வரும்பொழுதே இந்த பெரிய மைதானம், இங்க ஒரு ஸ்டேஜ் போட்டு ரொம்ப அருமையான ஒரு ஏற்பாடு செய்திருக்கீர்கள். உங்களை எல்லாம் பார்ப்பதில் மகிழ்ச்சி. அண்ணங்கெல்லாம் சொன்னாங்க, நான் என்னமோ வாக்கு சேகரிக்க வந்திருக்கேன்னு சொல்லிட்டு. அதை விட உங்களை பார்க்க தான் நான் வந்திருக்கிறேன். ஏன்னா உங்க எல்லாம் நான் இந்த பகுதியில ரெண்டு மூணு நாளா பண்ணிட்டு இருக்கேன். வர வழியில கயத்தூர் வழியெல்லாம் வந்தேன். அங்கேயும் நம்மளுடைய சொந்தங்கள்லாம் நான் பார்த்தேன். இந்த கயத்தூர் பகுதியில மூன்று தியாகிகள் குடும்பம் இருந்தாங்க. அவங்களெல்லாம் பார்த்துட்டு தான் நாங்க வரோம். எந்த பகுதியில அதிகமாக இடஒதுக்கீடுக்கு தியாகம் செய்த குடும்பங்கள் தான் இருக்குது இந்த விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தல் இப்போ. ஆனா இதை சுத்தி இருக்கிற இந்த விழுப்புரம் இந்த பகுதியில தான் அதிகமான இடஒதுக்கீடு போராளிகளும் தியாகிகளும் உயிர் நீத்தாங்க. எல்லார் மேலயும் கேஸ் போட்டாங்க. எத்தனை கிராமத்துல கேஸ் இருந்தது, எவ்வளவு நாள் அதை வழக்காடிட்டு இருந்தோம். இல்ல நிறைய பேர் அடிபட்டாங்க, கிராமத்துல இருந்து போராட்டம் பண்ணாங்க, போனாங்க, வந்தாங்க. உங்க எல்லாருக்கும் தெரியும் இடஒதுக்கீடுனா என்னன்னு தெரியுமாமா? நிறைய பேர் கே பெண்கள்லாம் கேக்குற தெரியும் இல்லைங்களா? இடஒதுக்கீடு தெரியும். ஆஹ் தெரியலன்றாங்க. பாப்பா பசங்களுக்கு தெரியுது. அந்த அந்த அம்மா சின்ன அந்த பொண்ணு சின்ன பொண்ணுதான் தலையில கட்டிட்டு இருக்க தெரியுது. அதாவது கிராமத்துல நம்மள மாதிரி விவசாயம் செய்யற குடும்பங்க கிராமத்துல அதிகமா இருக்கிறோம். இருக்கிறோமா இல்லையா? நம்ம எப்படி படிப்போம் கிராமத்துல? கரண்ட் வசதி அந்த காலத்துல இருந்துதா? லைட்டே கிடையாது. வேலை செஞ்சுதான் சாப்பிடணும் இல்லையாமா? பெரிய பெரிய பணக்கார குடும்பம் இருக்காது. காலையில வயல் வேலை செய்வாங்க, பள்ளிக்கூடம் போவாங்க, படிப்பாங்க. வீட்டுக்கு வந்தா குடிசை வீடு இருக்கும். விழுப்புரம் மாவட்டத்துல அதிக குடிசை, கரண்ட் கிடையாது, தண்ணி இருக்காது. வேலை செஞ்சுட்டு நைட்டு யாராவது சாப்பாடு பண்ணி கொடுப்பாங்களா? நம்மளே சமைச்சு நம்மளே சாப்பிட்டுக்கணும். இதுக்கும் கூட சேர்த்து படிக்கணும். படிச்சு ஒரு மார்க் வாங்குவாங்க. ஆனா டவுன்ல இருக்கவங்களோ பணக்கார வீட்டுல பிள்ளைங்களோ இல்ல மற்ற ஊர்ல இருக்கவங்களோ எப்படி படிப்பாங்க? விவசாயம் செய்யாத ஊர்ல எல்லாம் இருப்பாங்க. அவங்க எல்லாம் மிட்டா மிராசுதாரா இருப்பாங்க. அவங்க எல்லாம் இருப்பாங்க. அவங்களுக்கு கரண்ட் இருக்கும், வீட்டுல சமைச்சு போறதுக்கு யாராவது பெரியவங்க இருப்பாங்க. வீட்டுக்கு வந்தவொடனே மூணு வேளையும் சாப்பாடு இருக்கும், பால் கொடுப்பாங்க, டியூஷன் வைப்பாங்க. டியூஷன்லாம் வைப்பாங்களா? நமக்கு டியூஷன் கிளாஸ் போறதுக்கு காசு இருக்குதா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஸ்கூலுக்கு போறதுக்கே ஃபீஸ் கட்ட முடியாது. அப்படி இருக்கும்பொழுது டியூஷன்லாம் வச்சு அவங்க படிக்க வச்சு நூறு மார்க் வாங்குவாங்க. நூறுக்கு தொண்ணூறு வாங்குவாங்க. நம்ம பிள்ளைங்க என்ன பண்ணுவாங்க? நூறுக்கு ஐம்பதோ அறுபதோ தானே வாங்குவாங்க. ஐம்பது அறுபது மார்க் வாங்குற பிள்ளைங்களும் நூறு மார்க் வாங்குற பிள்ளைங்களுக்கும் போட்டி வச்சா யார் யார் ஜெயிப்பாங்க? நூறு மார்க் வாங்குற பிள்ளைங்களுக்கு தான் சீட்டு கிடைக்கும். அதுக்காக தான் மருத்துவர் ஐயா என்ன பண்ணாரு, என்னுடைய மக்கள் இருக்கிறாங்க, கிராமத்துல இருக்கிறாங்க, அவங்க எல்லாம் விவசாயம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க, அவங்க பசங்களுக்கு படிப்பு வரும். நல்ல பெரிய பள்ளிக்கூடம் கிடையாது, பெரிய பெரிய வாத்தியாருங்கெல்லாம் டியூஷன் எல்லாம் வச்சு சொல்லித்தர முடியாது. அவங்க அந்த ஏழ்மையான பகுதியில படிக்கிற பசங்களுக்கு இவ்வளவுதான் மார்க் வாங்க முடியும். அந்த பசங்களுக்கும் நீங்க இடம் கொடுங்க, உங்க பள்ளிக்கூடத்துல கொடுங்க, உங்க கல்லூரியில கொடுங்க, உங்களுடைய வேலை வாய்ப்பு அரசு வேலையில அவங்களுக்கு இடம் கொடுங்கன்னு சொல்லி போராட்டம் பண்ணாரு. அந்த போராட்டத்துல உயிர் நீத்தவங்க தான் இந்த விழுப்புரம் மாவட்டத்துல நிறைய பேர். அது தெரியுமா எல்லாருக்கும்? அதுதான் இட ஒதுக்கீடு போராட்டம். இட ஒதுக்கீடுனா இடம் உங்களுக்கு வேணும்னு கேக்குறான். ஒரு கிணறு இருக்கு, நூறு அடி ஆழத்துல இருக்கு, நூறு அடி ஆழ கிணறுல நூறு அடி ஆழத்துக்கு கயிறு விட்டாதானே நீ வந்து வெளில வர முடியும். பத்து அடி மட்டும் கயிறு விட்டா எப்படி வெளில வர முடியும்? நாம எங்க அதெல்லாம் பாதாளத்துல இருக்கிறோம். நமக்கு நூறு அடி ஆழத்துக்கு கயிறு விடனாதான் வெளியில வர முடியும். அதுக்குதான் ஐயா போராட்டம் பண்றாரு. எங்களுக்கு இடம் கொடுங்க, எங்க பிள்ளைங்க ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்கிறாங்க, அவங்க ஐம்பது மார்க் தான் வாங்குவாங்க, அறுபது மார்க் தான் அவங்களால வாங்க முடியும், அவங்களுக்கு அவ்வளவுதான் வசதி இருக்குது, டியூஷன் வைக்க முடியாது, கோச்சிங் சென்டர் போக முடியாது, அவங்களுக்கு வந்து கரண்ட் கிடையாது, வைஃபை இருக்காது, எதுவுமே இருக்காது, அதை வச்சு அவங்க படிக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. அதனாலதான் இடஒதுக்கீடுக்கு போராட்டம் பண்ணி வாங்கினாங்க. ஆனா இன்னைக்கும் நம்ம பிள்ளைங்களுக்கு அந்த கிடைக்கல. அந்த இடஒதுக்கீடு போராட்டத்துல நம்மள தவிர நிறைய பேருக்கு நல்ல இடம் கிடைக்குது. நம்ம மக்கள் தியாகம் செய்த மக்களுக்கு இடம் கிடைக்கல. இந்த பகுதியில் இவ்வளவு தியாகம் செஞ்சுமே இந்த ஊர்ல எத்தனை பேரு ஐஏஎஸ் இருக்கிறாங்க, ஐபிஎஸ் இருக்கிறாங்க, போலீஸ் அதிகாரியா இருக்கிறீங்க, தாசில்தாரா இருக்கிறீங்களா, கலெக்டரா இருக்கிறீங்களா, என்ஜினியர், டாக்டர் எத்தனை பேரு? எதுவும் கிடையாது. அப்போ இடஒதுக்கீடு பண்ணி செத்தவங்க நாம. ஆனா நம்மளால கலெக்டராவோ டாக்டராவோ போலீஸாவோ தாசில்தாராவோ ஆக முடியல. அதுக்காக தான் மறுபடியும் ஒரு இடஒதுக்கீடு போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறோம். அதுதான் பத்தரை பர்சன்ட் வேணும்னு கேட்டுட்டு இருக்கிறோம். ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்தா ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்தா எல்லாரும் எவ்வளவு பேர் இருக்கோம்னு தெரிஞ்சிரும். நிறைய பேர் நம்ம அதாவது பெரும்பான்மையான சமூகமான வன்னியர் சமுதாயத்தை முன்னேற்ற அடைய வைக்கலன்னா தமிழ்நாடே முன்னேறாத, தெரியவே மாட்டேங்குது யாருக்குமே. இல்ல இல்ல வேணாம், ஓட்டு போடுற ஜனங்களாவே இவங்களை வச்சிருப்போம், குடிய கொடுத்து இவளை கெடுத்து வச்சிருப்போம், முடிஞ்சா கள்ள சாராயத்தை கொடுத்து ஆஸ்பத்திரிக்கு அனுப்புவோம். இதுதான் அவங்க பண்றாங்க. கள்ள சாராயம் கொடுத்து கள்ளக்குறிச்சியில எத்தனை பேர் போனாங்க பாத்தீங்கல்ல? எத்தனை குடும்பம் நடுத்தருவுல வந்துருச்சு. ஒரே தெருவுல பத்து சாவு, அறுபது எழுபது பேர் போயிட்டாங்க. இதுதான் நடக்குது. படிப்பே கொடுக்க மாட்டாங்க, அரசு வேலை கொடுக்க மாட்டாங்க, நம்ம பசங்களை முன்னேறவே விட மாட்டாங்க. அதுக்காக தான் நாம போராடிட்டு இருக்கோம். இந்த இடைத்தேர்தல்ல நீங்க வந்து உங்களுடைய பவரை காட்டணும். அவங்க காசு கொண்டு வந்து கொட்டுவாங்க. காலையில வேஷ்டி சட்டை எடுத்துட்டு வந்து குடுக்குறாங்களாம். ஏன் நம்ம பிள்ளைங்க படிச்சா நமக்கு அவங்க வேஷ்டி சட்டை வாங்கி தர போறாங்க, இவங்க எதுக்கு இலவச வேஷ்டி சட்டை கொண்டு வந்து குடுக்குறாங்க? அந்த மாதிரி பண்றாங்க. எதுக்கு? ஏமாத்தியே வச்சிருக்கணும். ஏமாத்தி சாராயம் கொடுத்து இவங்களை அப்படியே அடிமையா வச்சிருக்கணும், வெறும் ஓட்டு போடுற ஜனங்களாவே வச்சிருக்கணும்ன்றத அவங்க எண்ணம். அப்படி இருந்தாதான் அவங்க மறுபடி மறுபடி ஆட்சிக்கு வர முடியும். இந்த தேர்தல்ல உங்க பவர் நீங்க காட்டுங்க. நீ என்ன கொடுத்தாலும் பரவாயில்ல, நாங்க மாம்பழத்துக்கு தான் ஓட்டு போடுவோம்.
கள்ள சாராயத்துக்கு எங்களுக்கு வேணாம், எந்த சாராயமும் எங்களுக்கு வேணாம். எங்க பிள்ளைங்களுக்கு படிப்பு கொடுங்க, எங்க பிள்ளைங்களுக்கு அரசாங்க வேலை கொடுங்க, அதுக்காக தான் நாங்க மாம்பழத்துக்கு ஓட்டு போடுவோம்னு சொல்லுங்க. இந்த உங்க பவரை இந்த இடைத்தேர்தல்ல காமிச்சீங்கன்னா தான் இன்னும் ரெண்டு வருஷத்துல அவங்க கொஞ்சம் பயந்து வேலை செய்வாங்க. ரெண்டு வருஷம் இன்னும் இருக்கிறாங்க அவங்க. ஏன்னா எம்எல்ஏ எம்எல்ஏ எலெக்ஷன், இது இடைத்தேர்தல் எம்எல்ஏ எலெக்ஷன், இன்னும் ரெண்டு வருஷம் அவங்க ஆட்சி இருக்குது. ஐயோ ஒழுங்கா வேலை செய்யலன்னா விக்கிரவாண்டியில நம்ம மக்கள் நம்மள வந்து சரியா நம்ம மேல வந்து கோபத்தை காமிச்ச மாதிரி மொத்த தமிழ்நாடோ கோபத்தை காமிச்சிருக்காங்கன்னு பயம் வரும் அவங்களுக்கு. அதனால நீங்க அந்த உங்ககிட்டதான் பவர் இருக்கு, அவங்க கிட்ட பவர் இருக்குன்னு அவங்க நினைச்சுன்னு இருக்கிறாங்க. கிடையாது, காசை கொடுத்து உங்களை அடிமைப்படுத்தி நினைச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனா பவர் எங்க கிட்ட தான் இருக்கு. நாங்க நினைச்சாதான் நீ எம்எல்ஏ, நாங்க நினைச்சாதான் நீ எம்பி, நாங்க நினைச்சாதான் ஆட்சி அப்படின்னு நீங்க இந்த இடைத்தேர்தலை புரிய வைங்க. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் அவங்களுக்கு புரிய வச்சீங்கன்னா தான் இன்னும் ரெண்டு வருஷம் உங்களுக்காக வேலை செஞ்சு அட்லீஸ்ட் இடஒதுக்கீடு கொடுப்போம் நம்ம, அப்பதான் அடுத்த எலெக்ஷனுக்கு நமக்கு வந்து மரியாதையா இருக்கும்னு அவங்க நினைப்பாங்க. அதனால இதையெல்லாம் ஞாபகம் வைத்துக் கொண்டு இந்த இடைத்தேர்தல்ல மாம்பழ சின்னத்துக்கு வாக்களித்து வெற்றி பெற வைக்க வேண்டும் என்ற உங்களை எல்லாம் பாசத்தோடு உரிமையோடு கேட்கிறேன். ஏன்னா இந்த பகுதியில அத்தனை போராட்டம் பண்ணி இருக்கிறோம். நம்ம பிள்ளைங்களுக்கு கிடைக்கலன்னா வேற யாருக்கு தான் கிடைக்க போகுது? நம்ம பிள்ளைங்களுக்கு பாவம் கஷ்டம் இல்லையா? நம்ம பசங்களுக்காக வாழறோம். ஆனா நம்ம பிள்ளைங்களுக்கு சின்ன பசங்க இருக்காங்க, நாளைக்கு இவங்க போலீஸ் ஆகணும், இவங்க வந்து ஒரு பெரிய ஆபீஸ்ல உட்காந்துருந்த அரசு அதிகாரியா, எத்தனையோ அரசு வேலை இருக்கு, எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது. அதற்காவது மாம்பழ சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற வைக்குமாறு உங்களை எல்லாம் பாசத்தோடு அன்போடு கேட்டு. சி அன்புமணின்றவர் சூப்பரான நல்ல வேட்பாளர், அவ்வளோர்கிட்டயும் இனிய முகத்தோடு பழகக்கூடியவர், ஓடோடி வந்துருவாரு உங்களுக்காக. இன்னைக்கு வந்து இந்த இந்த விக்கிரவாண்டி பகுதியில இருக்க அத்தனை ஹோட்டல்லையும் எல்லா அமைச்சர்களும் எம்எல்ஏ எம்பி எல்லாம் உட்கார்ந்து இருக்கிறாங்களாம். அவங்களுக்கு ஒரு வாரம் தான் விக்கிரவாண்டி சொந்த ஊரு, அடுத்த வாரம் எல்லாம் காலி பண்ணிட்டு ஓடி போயிடுவாங்க. நீங்க உங்களுக்கு ஏன்னா ஆத்திர அவசரம்னா வரப்போறது நம்ம தான், நம்ம தான் இந்த ஊர் மாவட்டம் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்துல உட்கார்ந்து இருக்கிறோம், நாங்க தான் வரப்போறோம். அதனால மாம்பழ சின்னத்துக்கு வாக்களிங்க. என்னைக்குமே உங்களுக்கு வேலை செய்யவும் நம் பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்பையும் படிப்பும் கொடுப்பதற்கு போராடவும் நாங்க எப்பயோ இருப்போம்னு சொல்லிக்கொண்டு மாம்பழ சின்னத்துக்கு வாக்களித்து வெற்றி பெற வைக்குமாறு அன்போடு பாசத்தோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றிமா, நன்றி.
நன்றி உரை காமராஜ்.
ஒரு நாள் ஓட்டு, கட்சிக்காக ஒரு நாள் ஓட்டு, ஒரு ரெண்டு ஓட்டாவது கொடுத்துடலாம் அவங்களுக்கேன்னு சொல்லி பிரிச்சு போட்டீங்க. யாராலையுமே ஒண்ணும் பண்ண முடியாது. பிரிச்சு ஓட்ட போட்டுறாவே போட்டுறாதீங்க. வெற்றி வாய்ப்பு போயிடுச்சுன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. திருப்பி ரோட்ல நின்னுதான் நம்ம போராடணும். ஓட்டை வந்து குடும்பத்துல மொத்த பேரும் ஒன்னா சேர்ந்து ஒரே மாம்பழத்துக்கு ஓட்டு போடுங்க. ஏதோ ஒண்ணு பிரிச்சு போட்டுட்டீங்கன்னா ரொம்ப கஷ்டமா, ரொம்ப கஷ்டம். ஒண்ணுமே இத மாதிரி பிரிச்சு பிரிச்சுதான் நம்மள இன்னைக்கும் இப்படியே அடிமையாவே வச்சிருக்கிறாங்கம்மா. ஓட்டுக்கா அவங்க வந்து எதை வேணாலும் கொடுத்து மயக்க பாப்பாங்க. ஓட்டை பிரிச்சு போட்டுறாதீங்க. குடும்பத்துல இருக்க அத்தனை பேரும் ஒட்டுக்கா மாம்பழத்துக்கே ஒற்றுமையாக இருந்து மாம்பழ சின்னத்துக்கே வாக்களிங்கன்னு உங்களை எல்லாம் அன்போட கேட்டுக்கிறேம்மா. நன்றிம்மா.
நன்றிமா, நன்றிமா.